திருச்செந்தூர் சுப்பிரமணிய கடவுள் பேரில் வாரப் பதிகம். திங்கட்கிழமை. உங்கள் தகப்பன் காக்கனிக்காயுல கேழுஞ் சுற்றி கண்கள் சிவந்திட வந்து நின்றாயந்த கபடது போல், எங்கள் மேல் குற்றமியாதிருந்தாலும் இரங்கி மனங் திங்கட்கிழமை வருவாய் திருச்செந்தூர் நற்றேசிகனே. மங்களவாரம். கொவ்வாய் இதழுண்ணும் வள்ளி தெய்வானைக்கு உகந்த தவ்வாயகப்பட்ட வரம்பது போலும் தமிழ்மறையோன், அவ்வாயிற் சிக்கி அலைப்படாதடியார்க்கிரங்கி செவ்வாய்க்கிழமையில் வருவாய் திருச்செந்தூர் நற்றேசிகனே. சௌமிய வாரம். சதமெனும் வேத முதலெழுத்தோத தலையிற் சூட்டி, விதம் என கேட்டருள் வேலவனே என்வினையகல, பதமது பாட கலித்துறை சொல்லவும் பண்பு தந்து, புதன் எனும் வாரம் வருவாய் திருச்செந்தூர் நற்புண்ணியனே. குருவாரம். கருவாயெழுந்திருகைதான் முனைத்து கழிந்த பின்பு, உருவாய் பிறப்பித்த உத்தமனே ஒரு உண்மைதனை, திருவாய் மலர்ந்து முன்னின்றிடுவாய் நற்சேவலுடன் குருவார நாளில் வருவாய் திருச்செந்தூர் நற்குருபனே. சுக்கிர வாரம். உள்ளிற்கருதி நின்றஞ்சலி செய்வோருக்கு வந்து வந்து அள்ளி விபூதி இடுமையனேயளிய நாக்கிரங்கித வள்ளி தெய்வானையுடன் மயிலேறி மனதுகந்து வெள்ளிக்கிழமை வருவாய் திருச்செந்தூர் நல்வேலவனே. சனி வாரம். சனியான் பாவி இளமையிலே எனைத்தான் ரொடுத்தா, இனியாகிலும் சற்றிரங்கிலையே மனதெப்படியோ, பனியானதை வந்து கதிரோன் விளக்கிடும் பாவனை போல் சனிவார நாளில் வருவாய் திருச்செந்தூர் சண்முகனே. ஆதித்த வாரம். வாதித்த சூரரை வடிவேலெடுத்து வளைந்து கொண்டு சாதித்து வென்ற தயாபரனே எந்தன் சஞ்சலத்தை சோதித்து பார்த்து துயர்தனை நீக்கி நற்றோகையுடன் ஆதித்த வாரம் வருவாய் திருச்செந்தூர் நல்லாண்டவனே.